எத்தனையோ வாட்டி மொபைலில் ரீவாட்ச் பண்ணியிருக்கேன். ஆனால் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்னால் அது தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் தான். Thanks to Kamala cinemas. ஏன்னா அவங்க தான் இந்த ஒரு விஷயம் வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஆனோம். எஸ், தேட்டரில் பார்த்தீங்கன்னா MS Dhoni the untold story மூவியை வந்து வாட்ச் பண்ணியிருந்தேன். இப்போ வர சில படங்கள்லாம் 2 மணி நேரம் உட்காந்து கூட சாலிடாக பார்க்க முடியல. ஆனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா 3 hours and 5 minutes, but still இந்த மூவியோட கடைசி கிரெடிட் சீன் ஓடுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்துட்டு தான் போனாங்க. நான் 2016 இந்த மூவி போய் பார்த்தப்ப எனக்கு சுத்தமாக ஐடியா கிடையாது, யார் நடிச்சிருக்காங்க எதுவுமே தெரியாது. ஜஸ்ட் தோனி அப்படிங்கிற அந்த நேம்க்காக போய் பார்த்துட்டு வந்தேன். பட் வெளில வரப்போ சுஷாந்த் சிங் ராஜ்புட் அப்படிங்கிற அந்த நடிகருக்கு ஃபேனான இந்த ஒரு மூவியை பார்த்து நீங்கள் நிறைய லைஃப் லெசன்ஸ் கூட லேர்ன் பண்ணிக்கலாம். Especially Dhoni and AK Ganguly Kharagpur railway ஸ்டேஷனில் உட்காந்து பேசுகிற அந்த சீக்வன்ஸே நிறைய பேரோட ஃபேவரட்டாக இருக்கும்.
I'm so sorry, sir. I didn't recognize you.
Thank you. It's okay.
Actually எனக்கு கிரிக்கெட்னாவே பிடிக்காது, அதான் அப்படி. I'm so sorry. நான் சொல்ல வந்ததே வேற. I'm really sorry. I didn't mean to.
Can I have your autograph?
I'm sorry.
Just a second, just a second.
In case என்ன மாதிரி தேட்டரில் மூவியை இன்றைக்கி வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிட்டு போங்க. இன்கேஸ் உங்களால் தேட்டரில் வாட்ச் பண்ண முடியலையா, நோ வரிஸ், யூடியூப்லேயே I think ஃபுல்லாக அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்றைக்கி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட சேர்ந்து ஜாலியாக மூவியை வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.